ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தினுடைய இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாலை நான்கு மணி வரை கிருத்திகை நட்சத்திரமும் அதன் பின்னாக ரோகிணி நட்சத்திரமும் நிறைந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் துலா ராசி நேயர்கள். அதில் குறிப்பாக யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திர நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் சுவாதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இந்த அமைப்பில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. சற்றே நிதானத்தன்மை அவசியம். நண்பர்களே, இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம் மற்றும் பூராடம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க இன்றைய தினம் சற்றே கொஞ்சம் நிதானத்தன்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் சஷ்டி மற்றும் கிருத்திகை ஆக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற நாளாக அமைவதனால் விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். மாலை பொழுதுல சென்று முருகனை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற வழிபாடு செய்ய இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது பலன் அடிப்படையில் இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் விரய செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளால் சில செலவு செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பகல் கனவு கண்டு கொண்டிருப்பீர்கள், உத்தியோகத்தில் கவனம் செலுத்த மாட்டீர்கள். அதனால் கொஞ்சம் தொந்தரவு ஏற்படும், பார்த்துக்கிடணும். பரணி பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் செய்ய சிறப்பு. பிடித்த இடங்களுக்கு பயணங்களை செய்வீர்கள். உங்கள் குழந்தைகளுக்காக சில சுப விரயங்கள் செய்வது மாதிரியான ஒரு அற்புதமான தினம். நீங்கள் செய்கின்ற செலவுகள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாள் இன்றைய நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வருமான ரீதியாக ஏற்றத்தை கொடுத்தாலும் ஆரோக்கிய ரீதியாக தொந்தரவு பண்ணும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்தாலும் உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். ஆக உறவுகளிலும் பொருளாதார ரீதியாக செலவுகளிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியமானது. ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம் இந்த அமைப்புகளில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாகவும் கல்வியில் முன்னேற்றங்களை வழங்கக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுகின்றது. கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய லாபங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக கடன் அமைப்புகளில் சிக்கியிருந்தவங்களுக்கு கூட அது குறைகின்ற அற்புதமான நாள் இந்த நாள்.
மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம், உங்களுடைய கரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு நிரந்தர உத்தியோகம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு நாள், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகள் கைகூடி வருகின்ற நாள்னு உத்தியோகம் தொழில் அமைப்பு சார்ந்து சகலத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் உயரதிகாரியோடு சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக உடன் வேலை செய்பவர்களையோ அல்லது உயர் அதிகாரியையோ இன்றைய தினம் பகைத்து கொள்ள வேண்டாம். அதனால் உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் திடீர்னு எதிர்பாராத திருப்பு முனைகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். அந்த விதத்தில் பொருளாதாரத்தின் அளவு உங்களுக்கு உயரக்கூடிய நாளாகவும் கடுமையான போட்டிகளை வென்று தொழிலில் வெல்லக்கூடிய நாளாகவும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சாரி, புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதே போல் எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். பூசம் பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதிலும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தொழிலில் தேவையில்லாத இடமாற்றங்களெல்லாம் ஏற்படுத்த வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி திடீர் இந்த இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது, அரசனை நம்பி புருஷனை கைவிடுற கதையெல்லாம் வேண்டாம். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு தாவ பார்ப்பீங்க. அந்த விஷயங்களை இன்றைக்கி கைவிடுறது மிக மிக அவசியம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. உயர்கல்வியிலையும் கொஞ்சம் டல் அடிக்கும். கொஞ்சம் அன்னன்னைய பாடங்களை அன்னைக்கு படிச்சிடுறது நல்லது, சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்றம் உண்டு. உயர்கல்வியில் நல்ல மேன்மை, தகப்பனார் வழியிலிருந்து சில வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ஆலய தரிசனங்கள் செய்வதற்கு இன்றைய தினம் இனிய தினமாக அமைகின்றது. சிம்மம் சிம்மராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஆரோக்கியம் தொந்தரவாகும். கொஞ்சம் நீடித்து மருந்து எடுக்கிற மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படுவது மாதிரியான நாள். தொழில் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை எதுவும் போட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க சிறு குறு சில்லறை வணிகர்கள். ஏன்னா இன்றைக்கி சொல்கிற அளவுக்கு எக்கனாமிக்கலி க்ரோத்தை கொடுக்குற அமைப்பு இல்லை. அதனால் பெரிய முதலீடு போட்டிங்கன்னா லாக்காகி நிற்பீங்க, பார்த்துருந்துக்கிடணும். பூரம் பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஓரளவு நாலு காசு கையில் வருமானம் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அது மேம்பட்ட வண்ணம் இன்றைய தினம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக திடீர் திடீர்னு சின்ன உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். உத்திரம் தனுசு, அதாவது உத்திர நட்சத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்தவர்களுக்கு உத்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கணவன் மனைவி வாழ்க்கையில் கடுமையான கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். Ego ego ego.
யார் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரில இந்த ஈகோவை. இதுதான் இன்றைக்கி முட்டிக்கிட்டு நிற்குங்க. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஈகோவால் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். உடன் வேலை செய்கின்ற சக ஊழியர்கள்கிட்டயே ஈகோ பார்ப்பீங்க, அதனால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இன்றைய தினம் ஈகோ பார்ப்பதை இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல சமரசமான வாழ்க்கை நீடித்து நிலைத்து இருக்கும் வாய்ப்பு அதிகம், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உங்கள் வாழ்க்கை துணையால் சில கௌரவங்களும் மரியாதையும் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் அஸ்த நட்சத்திரக்கார பெண்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல அந்தஸ்து மதிப்பு சமூகத்தில் உயரும். அதனால் நீங்கள் மனமகிழ்ச்சியும் அதனால் உங்களுக்கு கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருமண அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். சித்திரை துலாம் மற்றும் கன்னியை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். சமூகத்தில் நீண்ட நாளாக எந்த அங்கீகாரத்தை எதிர்பார்த்திருந்தீர்களோ அந்த அங்கீகாரங்கள் தொழிலிலும் சமூகத்திலும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்திலிருந்து அந்த போட்டிகளை எல்லாம் வெல்லக்கூடிய நாள் இந்த நாள். சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தேக ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். கடனை வாங்கி சில விஷயங்களை ஆடம்பரமாக செய்வீர்கள். இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனமாக இருந்துக்கணும். கடன் வாங்கி செலவு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் முறைப்படுத்தி வச்சுக்கிறது மேன்மை. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக தொழில் முன்னேற்றங்களும் லாபங்களும் கிடைக்கும். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள், உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அனுஷம் கே விருச்சிக ராசியை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தொழில் தொழில்னு தொழில் க கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. குடும்பத்தையும் குழந்தை குட்டிகளையும் கவனிக்க மாட்டீங்க. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் அந்த அந்யோன்யம் குறைகின்ற நாளாக, அன்பு குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே போல் இன்றைய தினம் அதிக கனவுகள் ஏற்படும். இதை வச்சு அப்படியோ இப்படியோ பெண்கள் கொஞ்சம் பய உணர்வுகளை அதிகப்படுத்திக் கொள்ளுகின்ற நாள். அதனால் கனவுகளை கண்டு இன்றைய தினம் பயப்பட வேண்டாம். தொழிலில் ஆண்கள் தொழிலில் கவனம் செலுத்துகிற அளவுக்கு குடும்பத்துக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது, நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியம். கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே இன்றைய தினம் நல்ல பெயரும் புகழும் தொழில் எடுக்கக்கூடிய நாள். ஏதாவது ஒரு நல்ல ரெக்கார்டு ஹோல்டு பண்ணுற மாதிரி உங்கள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் சில பரிசுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக, கௌரவமும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. புத்திரபாக்கியம் சார்ந்து இன்றைய தினம் ஒரு நற்செய்தி உண்டு. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தகப்பனாரின் தேக ஆரோக்கியத்தில் தொந்தரவாகும். தகப்பனார் வழியிலிருந்து சில செலவுகளை இழுத்து விடும். ஆலய தரிசனங்கள் செய்கிறேன், தொலைதூர பயணங்கள் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கிறது மாதிரியான நாள். பொது பொது அமைப்புகள் இருக்கிறவங்க, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சமூக சேவை செய்கிறவங்க, நல்ல காரியங்கள் எடுத்து செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்களோ அல்லது பண வரவுகளோ அதிகரிக்கிற மாதிரி இருந்து செலவு தான் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் செலவு கையிலேருந்து வைக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கிடணும். சரிங்களா?
பூராடம். பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, கல்வியில் ஏற்றம் உண்டு. தாயார் வழியிலிருந்து நன்மை உண்டு. ஒரு சிலருக்கு சொத்து பத்து வாங்குற மாதிரியான நாள். எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களை வாங்கி போடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது நல்லாவே உயரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு யோக நாளாக தான் அமைகின்றதுங்க. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் கடன் தொந்தரவும் வீண் நோய் தொந்தரவும் ஏற்படும். ஆக அன்பு நண்பர்களே, ஏதாவது நோய் தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களாக ஒரு மருந்தை போய் கடையில் வாங்கி போடுறதை விட டாக்டர் அட்வைஸ் எடுத்துறது இன்றைக்கி சிறப்பு. கடனை வாங்கி எதையும் செய்யாதீங்க. கடன் மேல் கடனை இன்றைய தினம் அதி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதாரத்திலும் உடல்நிலையிலும் இன்றைய தினம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். திருவோணம். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். மிக கடுமையானதாக இருந்த அந்த உடல்நிலை தொந்தரவுகள் படிப்படியாக குறையக்கூடிய நாள். பெரிய மனிதர்களினுடைய தொடர்பும் பெரிய மனிதர்களினுடைய உதவிகளும் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். இடமாற்றங்களால் சின்ன லாபங்களும் நெருக்கடிகளிலிருந்து வெளியே வருவதற்கான வழிகளும் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். அவிட்டம். மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாள். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. கொடுத்த வாக்கை சின்ன சின்ன சிரமப்பட்டாலும் அதை காக்கின்ற ஒரு பலம் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. சதயம். சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் இன்றைய தினம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய நாள். அதே போல் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆக சதய நட்சத்திரக்காரர்கள் வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து கொள்வது குடும்பத்தில் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் டாமினண்ட்டாக பேசுகிறத குறைச்சிக்கிடுங்க, சரிங்களா? புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வருமானம் ஓரளவு நல்ல முறையில் அமையக்கூடிய நாளாக அமைகின்றது. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்றம் பெறும். ஒரு சிலர் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பூர்வீகத்தை விடுத்து வெளியிடங்களில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருவாயை ஈட்டி கொடுக்கும். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் ஹெல்த் தொந்தரவு. இன்றைக்கி ஏதாவது ஒரு விதத்தில் உடல் உஷ்ணத்தினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், தொற்று கிருமிகளால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். உத்தியோகம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். உயர் அதிகாரியோட டாமினேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. ஆக உத்தியோகத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். உடல்நிலையிலும் பார்த்துருந்துக்கிடணும். ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் கௌரவம் அந்தஸ்து மேலோங்கும். உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதல் பணி அழுத்தம் இருந்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி நற்பெயர் பெறுவீர்கள். புதிய புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாளாக இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் அமையட்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.